ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப். தினமும் ரெண்டு spoon Lion date syrup.
Lion Date syrup.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை, கோவையில் மூன்று பேர் சுட்டு பிடிப்பு. கோவையில் மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியது. அவரது ஆண் நண்பர் அளித்த தகவலின்படி போலீசார் தனிப்படை அமைத்து குற்றவாளிகளை தேடினர். துடியலூர் அருகே போலீசார் குற்றவாளிகளை தேடி வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக வந்த கோவை மாணவி பாலியல் குற்றவாளிகள் குணா தவசி, சதீஷ் கருப்பசாமி, கார்த்திக் காளீஸ்வரன் ஆகியோர் போலீசாரை தாக்கிவிட்டு தப்ப முயன்றனர். மூன்று பேரையும் தனிப்படை போலீசார் சுற்றி வளைத்தனர். போலீசாரை தாக்கிவிட்டு தப்பி செல்ல முயன்றபோது சுட்டு பிடித்தனர். போலீசார் காலில் சுட்டதில் காயமடைந்த மூன்று பேரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குற்றவாளிகள் தாக்கியதில் காவலர் சந்திரசேகருக்கு இடது கையில் காயம் ஏற்பட்டது. அவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தமிழகம் உள்பட பனிரெண்டு மாநிலங்களில் SIR பணி இன்று துவக்கம். அனைத்தும் சட்டப்படி நடக்கும். ஹைகோர்ட்டில் தேர்தல் கமிஷன் தகவல். பீகாரில் மேற்கொள்ளப்பட்டது போல SIR எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர பணி தமிழகம் உள்பட பனிரெண்டு மாநிலங்களில் இன்று துவங்குகிறது. இதன்படி இறந்தவர்கள், நிரந்தர முகவரி மாற்றம் செய்தோர், ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்களில் வாக்காளர் பட்டியலில் பெயர் பதிவு செய்துள்ளோர் பெயர்கள் கண்டறியப்பட்டு அவை நீக்கப்படும். தகுந்த ஆவணங்களுடன் புதிதாக விண்ணப்பிப்பவர்களின் பெயர் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படும். இந்நிலையில் சென்னையை சேர்ந்த அதிமுக முன்னாள் எம்எல்ஏ பி சத்யநாராயணன், அதிமுக வக்கீல் விநாயகம் ஆகியோர் சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தனர். அதில் கூறப்பட்டிருப்பதாவது: சென்னை டி நகர் சட்டசபை தொகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு இரண்டு லட்சத்து எட்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தொன்பது வாக்காளர்கள் இருந்தனர். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் வெறும் முப்பத்தாறாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தாறு வாக்காளர்கள் மட்டுமே அதிகரித்துள்ளனர். இத்தனை ஆண்டுகளில் வாக்காளர் எண்ணிக்கை வெறும் பதினேழு சதவீதம் மட்டுமே உயர்ந்துள்ளது. அங்கிருக்கும் மக்கள் தொகைக்கும் வாக்காளர் பட்டியலுக்கும் சம்பந்தமே இல்லாமல் உள்ளது. அதிமுக ஆதரவாளர்கள் பதிமூன்றாயிரம் பேரின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன. அதே சமயம் இறந்தவர்களின் பெயர்கள் நீக்கப்படவில்லை. எனவே இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டசபை தேர்தலுக்கு முன் வாக்காளர் பட்டியலில் திருத்தம் மேற்கொண்டு இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிட தேர்தல் கமிஷனுக்கு உத்தரவிட வேண்டும். அதேபோல் தாம்பரம் தொகுதியில் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள இரட்டை பதிவுகள், இறந்தவர்களின் பெயர்களை நீக்க தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த மனுக்களில் கூறப்பட்டிருந்தது. இந்த மனுக்களை சென்னை ஹைகோர்ட் தலைமை நீதிபதி ஸ்ரீவஸ்தவா தலைமையிலான பெஞ்ச் விசாரித்தது. தேர்தல் கமிஷன் சார்பில் வழக்கறிஞர் நிரஞ்சன் ராஜகோபால் ஆஜராகி விளக்கம் அளித்தார். ஆண்டுதோறும் ஜனவரி மாதமும் ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணி நடைபெறும். தற்போது தமிழகம் உள்பட பனிரெண்டு மாநிலங்களில் சிறப்பு தீவிர திருத்தப் பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. இதன்படி ஒவ்வொரு வாக்காளருக்கும் படிவம் வழங்கப்படும். அவர்கள் பூர்த்தி செய்த விண்ணப்ப விவரங்கள் சரிபார்க்கப்பட்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். இதன் மீதான ஆட்சேபனைக்கு அவகாசம் வழங்கப்படும். அதன் பிறகே இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டுக்கு பின் இதுவரை பத்து முறை சிறப்பு தீவிர திருத்தப் பணி நடந்துள்ளது.
தமிழகத்தில் இருபது ஆண்டுகளுக்கு பின் இப்பணி நடக்க உள்ளது. இதுகுறித்து யாரும் அச்சம் கொள்ள வேண்டாம். அனாவசியமாக யார் பெயரும் நீக்கப்படாது. இந்த பணி எதிர்பார்த்ததை விட மிகச் சிறப்பாக நடக்கும். அனைத்தும் சட்டத்திற்கு உட்பட்டே நடக்கும் என உறுதியளித்தார். இந்த வாதங்களை பதிவு செய்த ஹைகோர்ட் கரூர் சட்டசபை தொகுதியில் இறந்தவர்களின் பெயர்களை நீக்க கோரி அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தொடர்ந்த வழக்கு உட்பட இது தொடர்பான அனைத்து வழக்குகளின் விசாரணையை வரும் பதிமூன்றாம் தேதி விசாரணைக்கு பட்டியலிட உத்தரவிட்டது.
ஜனநாயகத்துக்கே எதிரானது, எஸ்ஐஆருக்கு தடை போடுங்க. சுப்ரீம் கோர்ட்டில் திமுக வழக்கு. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் திமுக மனு தாக்கல் செய்துள்ளது. இந்த பணி ஜனநாயகத்துக்கு எதிரானது என அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. பீகாரில் மேற்கொள்ளப்பட்டதைப் போல தமிழகம், கேரளா, மேற்கு வங்கம் உட்பட பனிரண்டு மாநிலங்களில் SIR எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி அக்டோபர் நான்கு முதல் ஒரு மாதம் நடத்தப்படும் என்று இந்திய தேர்தல் கமிஷன் அறிவித்தது. தமிழகத்தில் திமுக, காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தன. அதிமுக, பாரதிய ஜனதா கூட்டணி எஸ்ஐஆரை வரவேற்றது. இதற்கிடையே SIR தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. எஸ்ஐஆரை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடுப்பது என்று தீர்மானம் நிறைவேற்றினர். அதன்படி திமுக சார்பில் இப்போது சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. அந்த மனுவில் திமுக கூறியிருப்பது, தேர்தலுக்கு சில மாதங்கள் முன்பு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் கொண்டு வருவது வாக்காளர்களை நீக்கும் தந்திரம். பீகாரில் நடந்த இப்பணிக்கு எதிரான வழக்கில் இறுதி உத்தரவு இன்னும் பிறப்பிக்கவில்லை. இச்சூழலில் தமிழகத்தில் இதனை செய்வது ஜனநாயகத்துக்கு எதிரானது. தமிழகத்தில் தேர்தல் நடக்க இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில் இப்பணியை ஏற்க முடியாது. வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் காலகட்டத்தில் பண்டிகைகள் வருவதால் வாக்காளர் பட்டியலில் சேர விரும்பும் வாக்காளர்களின் பெயர் விடுபட நேரிடும். மொத்தத்தில் சிறப்பு தீவிர திருத்த பணி தமிழக மக்களின் ஓட்டுரிமைக்கு எதிரான செயல். இதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று திமுக கூறியுள்ளது. இந்த மனு நவம்பர் ஆறு அல்லது ஏழாம் தேதி விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக திமுக அறிக்கை வெளியிட்டுள்ளது.
தினமும் மூன்று நேர உணவு பிளஸ் ஆயிரம் ரூபாய் பணம் மொத்தமாக வாரி இறைக்கும் திமுக. அதிமுகவும் மெகா பிளான், பூத் ஏஜென்ட்டுகளுக்கு ஜாலி. தமிழகத்தில் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டுக்கு பின் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியை இந்திய தேர்தல் ஆணையம் இன்று துவங்க உள்ளது. இப்பணியில் ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் ஈடுபட உள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து இரண்டு மற்றும் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு வாக்காளர் பட்டியல்கள் அடிப்படையில் வீடு வீடாக சென்று அங்குள்ள வாக்காளர்களுக்கு படிவம் வழங்க உள்ளனர். அங்கீகரிக்கப்பட்ட பனிரண்டு அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் ஓட்டுச்சாவடி அலுவலர்களுடன் சென்று கணக்கெடுப்பு பணிகளை கண்காணிக்க தேர்தல் கமிஷனால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒரு ஓட்டுச்சாவடி அலுவலருடன் பனிரண்டு பூத் ஏஜென்ட்டுகள் வரை செல்ல உள்ளனர். திமுக, அதிமுக பூத் ஏஜென்ட்டுகளுடன் கூட்டணி கட்சிகளின் பூத் ஏஜென்ட்டுகளும் செல்ல உள்ளனர்.
இவர்களுக்கு தேவையான பணம், உணவு உள்ளிட்டவற்றை கொடுத்து தாராளமாக கவனிக்குமாறு தங்கள் கட்சிகளின் மாவட்ட செயலர்களுக்கு இரு கட்சிகளின் தலைமையும் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து அக்கட்சிகள் வட்டாரம் கூறியதாவது: அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடக்கவிருக்கும் நிலையில் பூத் ஏஜென்ட்டுகளை உற்சாகமாக வைக்க தீபாவளி முதலே திமுக தலைமை கவனிப்புகளை துவங்கிவிட்டது. அந்தந்த மாவட்டங்களில் உள்ள பூத் ஏஜென்ட்டுகளுக்கு மாவட்ட அமைச்சர்கள் மற்றும் மாவட்ட செயலர்களால் சிறப்பு கவனிப்பு வழங்கப்பட்டுள்ளது. இன்று முதல் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணியை கவனிக்கும் பூத் ஏஜென்ட்டுகளுக்கு காலை, மதிய உணவு, டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் செலவுடன் தினமும் ஆயிரம் ரூபாய் வரை சம்பளம் வழங்க ஏற்பாடு செய்துள்ளது. அதிமுக தரப்பில் பூத் ஏஜென்ட்டுகளுக்கு இரண்டு வேளை உணவுடன் தினமும் ஐநூறு ரூபாய் சம்பளம் வழங்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதேபோல் உடன் வரும் கூட்டணி கட்சிகளின் பூத் ஏஜென்ட்டுகளுக்கு உணவு வழங்க இரண்டு கட்சிகள் தரப்பிலும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இப்பணிகளை ஒன்றிய, நகரம், பேரூராட்சி, வட்ட செயலர்களிடம் மாவட்ட செயலர்கள் ஒப்படைத்துள்ளனர். வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த கணக்கெடுப்பு பணி ஒரு மாதம் நடக்க உள்ளதால் பூத் ஏஜென்ட்டுகள் குஷியில் உள்ளனர். அதேபோல் கணக்கெடுப்பு பணிக்கு வரும் அரசு ஊழியர்கள் ஒவ்வொருவரையும் தனியாக கவனிக்கவும் திமுக தலைமை உத்தரவிட்டுள்ளது. அதேபோல் அரசு ஊழியர்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செய்து கொடுக்க அதிமுகவும் அறிவுறுத்தியுள்ளது என்கின்றனர்.
தமிழகம் புதுச்சேரியில் இரண்டு நாட்கள் மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை மையத்தின் அறிக்கை. மத்திய கிழக்கு வங்கக்கடல் மற்றும் மியான்மர் கடலோர பகுதிகளில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி அதே இடத்தில் நீடிக்கிறது. இன்று வங்கதேசம் மியான்மர் கடற்கரையையொட்டி நகரக்கூடும். தமிழகம் புதுச்சேரியில் இன்றும் நாளையும் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. வரும் பதினொன்று வரை லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. அத்துடன் சில இடங்களில் இன்று அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட நான்கு டிகிரி செல்சியஸ் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் லேசான அல்லது மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என அதில் கூறப்பட்டுள்ளது. அரசு விரைவு பஸ்களில் பொங்கல் முன்பதிவு துவக்கம். அரசு விரைவு பஸ்களில் பொங்கல் டிக்கெட் முன்பதிவு துவங்கியுள்ளது. இதுகுறித்து அரசு விரைவு போக்குவரத்து கழக அதிகாரிகள் கூறியதாவது: வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பதினான்கில் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அரசு விரைவு பஸ்களில் தொன்னூறு நாட்களுக்கு முன் முன்பதிவு செய்யும் வசதி இருப்பதால் பொங்கலுக்கு சொந்த ஊருக்கு செல்வோருக்கான முன்பதிவு துவங்கியுள்ளது. சென்னை, கோவை உள்ளிட்ட நகரங்களில் வசிக்கும் லட்சக்கணக்கானோர் சொந்த ஊருக்கு செல்வர். அவர்கள் இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளலாம். விரைவு பஸ்களில் முன்பதிவு அதிகம் இருந்தால் சிறப்பு பஸ்கள் இயக்கப்படும். சிறப்பு பஸ்கள் அறிவிப்பு ஜனவரி முதல் வாரத்தில் வெளியிடப்படும். அரசு போக்குவரத்து கழகத்தின் W W W dot T N S T C dot I N என்ற இணையதளம் அல்லது அதன் செயலி வாயிலாக முன்பதிவு செய்து கொள்ளலாம்.
கடந்த பொங்கல் பண்டிகையொட்டி சென்னையிலிருந்து இயக்கப்பட்ட சிறப்பு பஸ்கள் வாயிலாக ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பயணம் செய்தனர் என அவர்கள் கூறினர்.
சபரிமலை ஐயப்பன் கோவில் கருவறை கதவு தங்கத்திலும் திருட்டு. பெங்களூரு தொழிலதிபர் உன்னிகிருஷ்ணன் மீண்டும் கைது. கேரள மாநிலம் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு தொழிலதிபர் விஜய் மல்லையா தானமாக வழங்கிய தங்கத்தை பயன்படுத்தி கோவிலின் மேற்கூரை, கருவறை கதவுகள், துவாரபாலகர் சிலைகளுக்கு தங்கத் தகடுகள் வேயப்பட்டன. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பராமரிப்பு பணிக்காக துவாரபாலகர் சிலைகளிலிருந்த தங்கத் தகடுகள் கடத்தப்பட்டன. பெங்களூரைச் சேர்ந்த தொழிலதிபர் உன்னிகிருஷ்ணன் போத்தி இதற்கான பராமரிப்பு செலவை ஏற்றார். தகடுகளை சென்னைக்கு கொண்டு சென்று தங்க முலாம் பூசினார். அவை மீண்டும் கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைத்த போது தங்கத் தகடுகளின் எடை நான்கு கிலோ அளவுக்கு குறைந்திருந்தது. இதுகுறித்து கேரள ஹைகோர்ட் எஸ்ஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டது. துவாரபாலகர் சிலையிலிருந்து தங்கம் திருடியதாக உன்னிகிருஷ்ணன் போத்தி கைது செய்யப்பட்டார். திருவனந்தபுரத்தில் அவரது உறவினர் வீட்டில் மறைத்து வைக்கப்பட்ட துவாரபாலகர் சிலைகளின் பீடங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. இதில் உடந்தையாக இருந்த தேவசம்போர்டு முன்னாள் நிர்வாகிகள் இருவர் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் ஐயப்பன் கோவில் கருவறை கதவுகளிலும் இருந்தும் தங்கம் திருடப்பட்டதாக புகார் எழுந்தது. இதுகுறித்தும் தீவிர விசாரணை நடந்த நிலையில் இந்த வழக்கிலும் உன்னிகிருஷ்ணன் போத்தியை எஸ்ஐடி அதிகாரிகள் நேற்று கைது செய்தனர். இதுகுறித்து தேவசம்போர்டு முன்னாள் தலைவர் வாசுவிடமும் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். சபரிமலை விவகாரத்தில் அடுத்தடுத்து மோசடி நடந்த விவரங்கள் விசாரணையில் வெளியாகி வருவது கேரள அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அணு ஆயுத சோதனை செய்யவில்லை, டிரம்ப் குற்றச்சாட்டுக்கு சீனா மறுப்பு. சீனா உள்ளிட்ட சில நாடுகள் பூமிக்கடியில் அணு ஆயுத சோதனை நடத்தி வருவதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் சமீபத்தில் குற்றம் சாட்டினார். அதிபர் டிரம்பின் குற்றச்சாட்டை சீனா மறுத்துள்ளது. இதுகுறித்து அந்நாட்டின் சீன வெளியுறவுத்துறை சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது: சீனா ஒரு பொறுப்பான அணு ஆயுத நாடு. அணு ஆயுதங்களை முதலில் பயன்படுத்த மாட்டோம் என்ற எங்கள் நீண்டகால கொள்கையில் உறுதியாக உள்ளோம். சீனா ஒரு தற்காப்பு அணுசக்தி கொள்கையை கடைபிடிக்கிறது. அதன்படி அணு ஆயுத சோதனைகளுக்காக தனக்கு தானே விதித்துக் கொண்ட தடையை முறையாக பின்பற்றி வருகிறது. உலகளாவிய அணு ஆயுத சோதனைக்கான தடையையும் அணு ஆயுத பரவல் தடுப்பு முறையை பாதுகாப்பதற்கான உறுதிமொழிகளையும் அமெரிக்கா உண்மையாக கடைபிடிக்க வேண்டும் என அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.